பழனி மலைக்கோவிலில் மதுரை திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா குடும்பத்துடன் சுவாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மூன்றாம் படை வீடான அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு திருப்பரங்குன்றம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா மற்றும் அவருடைய மகன் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ராஜ் சக்தி குடும்பத்துடன் ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்று சாயரட்சை பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து போகர் சன்னதியில் வழிபட்டு கோயிலில் வெளியில் பிரகாரத்தில் சுற்றி வலம் வந்து அதையடுத்து இரவு நடைபெற்ற தங்கரத புறப்பாட்டில் கலந்து கொண்டனர். இதில் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.